வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
அண்ணா வணக்கண்ணா.
நாங்கள் சித்தன் டிவி யூடியூப் சேனல் வந்திருக்கிறோம்.
ஆமாம்
உங்களுடைய தெருக்கூத்து கலை அனுபவங்களையும், நீங்கள் எப்படி தெருக்கூத்துக்கு வந்தீங்க, தெருக்கூத்து மூலம் என்ன சாதிச்சீங்க, உங்களுடைய திறமைகள் என்ன அப்படிங்கிறத ஒரு காணொலி மூலமாக மக்களுக்கு பதிவிட வந்திருக்கோம்.
ஆமாம் ஆ ம் ம் ம்
உங்கள் பேர், உங்கள் ஊர், எந்த மாவட்டம் சொல்லுங்கண்ணா.
நாங்கள் எனக்கு சொந்த ஊர் வந்து புத்தந்தூர்.
பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சக்திவேல்.
ஆ,
நாங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
உங்கள் உங்கள் ஊர் பேர் சொல்லுங்கள்.
நான் கலைக்குழுவில் வந்து இருபத்தி மூ எங்கள் ஊர் புத்தந்தூர்.
ஏன்னா நீங்கள் இருபத்தி மூணு வயசு தெருக்கூத்துக்கு வந்தீங்க.
ஆமாம்.
நீங்கள் முதல் முதல்ல என்ன வேஷம் கற்றுக்கிட்டீங்க, யார்கிட்ட கற்றுக்கிட்டீங்க?
முதல் மு முதல் முதல்ல சின்ன சி மின்னலொளி சிவபூஜையில் அர்ஜுனா வந்து எங்கள் அப்பாவுக்கு கொடுத்த முதல்ல அர்ஜுனா மின்னல் சிவபூஜையில் வந்து ஆடி இப்போ சகல வேஷமும் அதுலேருந்து தெரிஞ்சுக்கிட்டேங்க.
ஆ,
இப்போ ம்
சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் அர்ஜுன் முதல்ல ஆடுனீங்க.
ஆமாம்.
ஆண் வேஷம் மட்டும்தான் ஆடுவீங்களா, பெண் வேஷமும் ஆடுவீங்களா?
இல்லை, பெண் வேஷமும், அதாவது பெண் வேஷம் வந்து ரெண்டு ஒரு வேஷம் ஆடினா அதுக்கு பிற்பாடு உடம்பு ஏறி போச்சுன்னு சொல்லிட்டு ஆடலை.
நீங்கள் என்னென்ன வேஷம் ஆடி இருக்கீங்க உங்கள் லைஃப்பில்? ஆ, ஆடலை.
ஆண் வேஷத்தில் வந்து வாலி ஆடி இருக்கிறான், பிரகலாதம் ஆடி இருக்கிறான், கீச்சகம் துகிலில் துர்ச்சாதனம் ஆடி இருக்கிறான், பதினெட்டில் துரியோதனம், இப்படி ப பல வேஷங்கள்லாம் ஆடிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஆடிருக்கிறேங்க.
சரி.
யார் அவர் மின்னல் ஒளி ஆடினார், நான் அதில் அர்ஜுன் ஆடினேன்.
ஆ ம். இப்போ நீங்கள் அர்ஜுனன் ஆடிருக்கீங்க, கிருஷ்ணன் ஆடுவீங்க, ஈஸ்வரன் ஆடுவீங்க, அனைத்து வேஷம் ஆடுவீங்க, அதன் பிறகு ஆடுவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்கு பிற்பாடு தான் அந்த வேஷம்லாம்.
ஆனால் நீங்கள் இப்போ மின்னல் ஒளி குறவஞ்சில் அந்த மின்னல் ஒளி சந்திக்க போவாங்கல்ல, மின்னல் ஒளி சிவபூஜையில் இருப்பாங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ போயிட்டு அர்ஜுனன் ஒரு பாட்டு பாடுவார்ல, அந்த பாட்டை நேரில் ரெண்டு அடி பாடி காட்டுங்களேன்.
ஓ, அந்த சந்திப்பில் அடியே மின்னலொளி வந்து மே மேகலோகம் வாசலில் பார்க்கும்போது இந்த நல் கதவடைத்து இடில்லா தலை புட்டி சுந்தரி இருப்பதேனோ சோகமோதானோ பெண்ணே, அந்தமா கதவை தட்டி அடுத்து நான் பார்க்கலாமே.
ஆமாம்.
அடியே மின்னலொளி, கண்ணே மின்னலொளி, உன்னை மாங்கல்யம் தெரித்த மன்னவன் வந்திருக்கிறேன். உன்னை மாங்கல்யம் தெரித்து ஒன்பது வருட காலமாச்சு, இதுவரை உன் மனையை தேடி வரலை. என் தமையனாகிய தர்மபுத்திர மகாராஜ் தெரிவித்தார். எப்பா அர்ஜுனா, மேகராஜன் குமார்த்தி ஆகிய மின்னலொளியை திருமணம் செய்து ஒன்பது வருட காலம் ஆச்சு, இப்போ நிருபம் வந்திருக்கிறது. அதனாலே பங்காளியினுடைய துயரம் எப்ப வேணாலும் தீரும். அதனாலே அதை பார்க்க கூடாது. மேகலோகம் தென் மேகலோகம் சென்று உன் மனைவியாகிய மின்னல் இடத்தில் சேர்ந்து வா என்று என் தமையனாகிய தர்மபுத்திர மகாராஜ் சொன்ன ஒரே ஒரு வாரத்தினாலே நான் வந்து இவ்வளவு நினைக்கிறேன். பெண்ணே மின்னலொளி, தாளை திறப்பாய் மின்னொலி, அடித்தனம் செய்ய ராஜன மனமோடு ஓடி வந்தேன், தன்னேதிர் நிற்பாய் மின்னொலி.
காலை விஜயராஜன் கருத்துடன் ஓடி வந்தேன், கருத்துள்ள மானே கபடமுத்தேனு வருத்தம் கொள்ளாதே வந்தென்ன தள்ளாதே கோபம் என்ன அடி மின்னொலி அடி கொஞ்சிடுமானே ரஞ்சுதத்தேனே கொற்றவன் வந்தேன் என்னொலி சோபனம் பாடாதே சுந்தரி தலை தீரவன் சோறுத என் மனம் மீறுத தாபம் சோறுத என் மனம் மீறுத தாபம் அருத கோபம் மீறுத தாபம் ஒன்பது வருடம் மாற்றுதே கண்ணே மின்னலொளி உன்னை திருமாங்கல்யம் செய்து ஒன்பது வருட காலம் ஆச்சு. அப்போ சின்னஞ்சிறு பாலியத்தில் இருந்த காரணத்தினாலே நான் தவ வேடம் போன்றிருக்கக்கூடிய சிவபெருமான கைலாயபதியாகிய சிவபெருமானை கோரி கடும் தவம் செய்து பாஸ்பதாகனை பெற வேண்டும் என்று போன தருவாயிலேயும் அந்த நேரத்தில் இப்பேற்பட்ட ஒரு சங்கதி நடந்தது. என் தமையனாகிய நால்வருக்கும் இதை தெரிவிக்கவில்லை. அதனாலே உன்னை அந்த இடத்திலேயே உன்னை அதாவது காந்தர்வ கல்யாணம்னு சொல்ல முடியாத கல்யாணத்தில் சேமித்த காரணத்தினாலே அதனாலே ஒன்பது வருடம் மாற்றுதே. அடி உத்தமிய மாலையிட்டு சித்தனியல் ஆணிவிட்டு உறுதி கழிந்து போச்சுதே. வம்பனா துரிய தந்த வனவாசமே துளைத்தும் வஞ்சியே ஒரு நாட்டில் இருக்க ரஞ்சித தமையன் போவென்று உரைக்க.
சக்திவேலண்ணா, இன்னொரு விஷயம், நீங்கள் அடுத்த அதன் பிறகு கொஞ்ச நாள் வந்து பபுன்னு ஆடிறீங்கன்னு சொன்னீங்களே, பபுன் ஆகிட்டு ஆடிறீங்க, அது யாரை பார்த்து கற்றுறீங்க, எப்படி ஆட ஆரம்பிச்சீங்க அது?
ஆ ஆ ஆமா ஆமா. இல்லை, நான் யாரை பார்த்து கற்றுக்கல, மற்ற கலைஞர்களை ஆடுவதை பார்த்தா என்னுடைய இப்போ எல்லா நாடகமே வந்து என் யோகத்துக்கு தான் கற்றுக்கிட்டேனே தவிர எந்த வாத்தியார்கிட்டையும் புரிதி போட்டுக்கல, நான் கற்றுக்கல, என்னுடைய யோகத்துக்கு தான்.
ஆ ஆடுறீங்க. ஆ ஆ சரி, இப்போ நீங்கள் பபுன்னு ஆடும்போது உங்களுக்கு பிடித்த பாட்டு, ரொம்ப ரசித்து பாடுற பாட்டு என்ன பாட்டாக இருக்கும் நீங்கள்?
ம் அதாவது நான் கொலுவடி வந்து திறக்கவி சொல்லுவேன்.
ஆ
அஷ்டதிக்கெல்லாம் போற்றி அலைகளில் நலுங்கி வைக்க துச்சரிக்கெல்லாம் துரி பொறி போல் பேசி ஈட்டிவாள் கரத்தில் தாங்க இமைவாள் காவல் காக்க கடமையின் வேலையுமாக கட்டிய காவலன் வருகின்றன.
ஆ
பட்டுக்கோட்டை சந்தையிலே தில்லாலே லேலில்லோ லேலில்லா லேலில்லோ பச்சை பூரா மேயுதோடி நாள தங்கம் எம் அச்சி முறிஞ்ச வண்டி ஆரக்கால் போன வண்டி தச்சஞ்சை யாத வண்டி நான தங்கம்மே தரையில ஓடுதடி. அதாவது இந்த பாட்டு அச்சி முறிஞ்ச வண்டி ஆரக்கால் போன வண்டி சொல்லிட்டேன்.
ஆ இது உங்களுக்கு இது நீங்கள் பபுன்னு ஆடும்போது பிடித்த பாட்டு.
ஆமாம்
இப்போ நீங்கள் நிறைய ஊரில் ஆடிருக்கீங்க.
ஆமாம்.
ஆடின ஊரில் சக்திவேல் இந்த பாட்டை பாட நல்லா இருக்குப்பான்னு சொல்லி உங்களை கேட்ட பாட்டு ஏதாவது ஞாபகம் இருக்கா?
ம் கேட்ட பாட்டா? ஆ, அதாவது பிரகலாதம் பாட்டு கேட்டிருக்காங்க.
என்ன பாட்டு? ஆ என்ன பாட்டு அது?
அது ஆலிலே மேல் பள்ளி கொல்லும் லோகநாதன் அசுரர்களை கருவருக்காய் அன்பு கூர்ந்து மேலும் அந்த கலிகையின் சாபம் தீர்த்து மிதுலை நகர் தள்ளி சென்று வில்லை முறித்து சிலமுடன் தசரதற்கு சுதனாய் வந்து சிறுவாய் எதிர்த்தாடகிய சம்மாரம் செய்தாய் கோலமுடன் காண்டிபத்த கரத்தில் தாங்கி கோதண்டாயுதபாணி எந்தன் கோவே போற்றி கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்த ஹரி நாராயணா கோவிந்த கோ விந்தோம் என்ற குவினாலே ஓம் ஹரிஹரி நரகரி முரகரி அம்புச்சாட்ச அயினி அச்சுதா உச்சுதா பஞ்ச அயுதா பாண்டவர் தூதா லட்சுமி சமேதா லீலா வினோதா கமலப்பாதா ஆதி மத்தியானந்தா அகில அண்டகோடி பிரம்மாண்ட நாயகா நந்தா முகுந்தா வைகுந்தா கோவிந்தா பச்சவர்ணா கார்வர்ணா பர்ணகஜேனா கமலக்கண்ணா ஜனார்த்தனா கருட வாகனா ராட்சத மார்த்தனா காளிகனார்த்தனா சேஷ சயனா நாராயணா பிரம்மபாராயணா நந்தநந்தனா பரிபூரணா வெங்கடரமணா கிரிதரா துளசிதரா பீதாம்பரா சீதா மனோகரா மச்சகச்ச வரதா ஹரிவரதா பாலபத்ரா பரமதயாலா சங்கு சக்கரா சர்வேஸ்வரா கருணாகரா ராதா மனோகரா ஸ்ரீரங்கா பாண்டுரங்கா திவ்ய புருஷா புண்ணிய புருஷா புருஷோத்தமா கிரிராமா ஹரிராமா பக்தவச்சல பரமதயாலா தேவானுகோபாலா வேணுகோபாலா மாதவா யாதவா ராகவா கேசவா வசுதேவா வாசுதேவா ஹரிதேவா பத்மானந்தா மானுபாவா தசரதநாயா மாயா வினோதா சுயம்பரகாசா சித்தி விலாஜா கஜபதி ரகுபதி சீதாபதி மாயா ஆயா வெண்ணையுண்ட வாயா நானா உபாயா பக்தர்கள் சகாயா சதுர்புருஷா பிண்டரிகவரதா ஓ நமோ நாராயணா கோவிந்த கோ விந்த வென்ற புவினாலே மாதவா ஹரிஹரி கேசவாரி நாராயண மூலம் என்ற யானைக்காக ஐயா முதலைய சம்மாரம் செய்த ஆதியே வாரம் ஜோதியாரி நாராயண அவயம் என்ற துரோபதைக்கு அச்சனந்தூகில் கொடுத்த ஆதியே வாரம் ஜோதியாரி நாராயண.
மோட்சத்தில் நீங்கள் வாலி ஆடுனதா சொன்னீங்கல்ல, அந்த வேஷத்தில் உங்களுக்கு பிடித்த பாட்டு, பிடித்த காட்சினா எதை சொல்லுவீங்க? உங்கள் மனசை உருக்கி நடித்த சீன் எதுன்னு சொல்லுங்களேன்.
எல்லா பாட்டும் இருக்கிறது.
ஆ
அதில் கொலுவடி பாடின உடனே அந்த அதாவது சபை பாட்டு பாடுவோம்.
ஆ ஆ ஆ
அதை பாடி முடிஞ்ச உடனே அதாவது சூரியன் சொல்ல சுக்ரீவன் சொல்ல கேட்டு தூதுவர் சுக்ரீவன் சொல்லை வார்த்தை தூதுவர் சொல்ல கேட்டு உக்கிரமா எழுந்திருந்து உருண்ட தோல் கட்டி மீறி திக்கென எழுந்திரவே திகழெல்லாம் அகிரத்தாண்டி மிக்கவே சபை வாலிக்கு வேந்தனு வருகின்றேன். அகோர வீரதீர பராக்கிரமனாம் கிஷ்கந்தையாலும் அரசன் வானர வாலி வந்தனனே. பார்க்கும் மனிதன் நடுங்கிட பாரிலுள்ளோர் ஓடி ஓடிங்கிட தீர்க்கவானர படை நடுங்கிட தேடி ஏத்தோர் பலம் ஓடிங்கிட அகோர வீர தீர பராக்கிரமனாம். வாருங்கள் சேனாதிபதிகளே, வாருங்கள் இங்கே. ஏண்டா நான் யார்? தற்பாலில் வந்த போதிலுடைய நாமதேயம், நான் எப்படி இனமானவன், நான் யாருக்கு உதித்தேன் என்று ஏதுவாகிலும் உனக்கு தெரியுமா? தெரியாது. தெரியாது என்பது மட்டும்தான் உனக்கு தெரியும். நான் இரண்டு வகையிலேயே ஜனனம் எடுத்திருக்கிறேன். அதாவது எல்லாரும் சொல்லுவார்கள், பூலோகத்திலேயே பிரம்மதேவனானுக்கு நாணக்கின் முற்பமாகி புகை கிளம்பி அந்த புகையின் வழியாகத்தானே உன் ஆண் வானரம் ஜனித்தது. அந்த ஆண் வானரம் ஜனித்து தந்தையாகி பிரம்மதேவனிடத்திலே எனக்கு எதற்காக படைத்தாய் அப்படி என்று கேட்டபோது எனக்கு தெரியாது, எனக்கு கோபம் அதிகமாகி புகையினால் வந்திருத்தாய் அப்படி என்று தெரிவித்த உடனே நான் எங்கே செல்வது என்று கேட்ட சொன்னபோது அப்போ நான் ஓடி வந்து தலையிலே மனங்கலங்கி அழுது கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் எனக்கு துணைவர் ஒருவர் யாரும் கிடையாது என்று அந்த ஆண் வானரமானது அழுது கொண்டிருந்தது. அந்த நேரத்திலேயே ஒரு தடாகம் இருந்தது. சரி, இந்த தடாகத்திலே ஜலம் அருந்த வேணும் என்று அந்த ஆண் வானரமானது ஓடி எட்டி பார்த்த உடனே யாரோ தெரியவில்லை, நம்மளை போல ஒரு ஒரு குடும்பம் இங்கே இருக்கிறது என்று அந்த தடாகத்தை பார்த்த உடனே அந்த ஆண் வானரமானது கீழே குதித்தது. குதித்த உடனே தடாகத்திலிருந்து எதுவும் தெரியவில்லை. மீண்டும் எழுந்து வந்தது. வந்த உடனே அமர்ந்து மீண்டும் உலக மேலே எழுந்து வந்து ஆலவரிச்சத்தில் அமர்ந்திருந்தது. அந்த நேரத்திலே சக்தி அம்மனானது ஓடி வந்தது. யாரோ தெரியவில்லை, நாமல் குளிக்க வேண்டிய தடாகத்திலேயே யாரோ ஒரு ஆடவன் வந்து இந்த தடாகத்தை அதாகதம் செய்திருக்கிறான். அப்படி செய்த காரணத்தில் ஆணாக இருந்தால் பெண்ணாக போக வேண்டும், பெண்ணாக இருந்தால் ஆணாக போக வேண்டும் சாபம் கொடுத்து விட்டு சக்தி அம்மனால் சென்று விட்டால் மறால் காலையிலே அந்த ஆண் குரங்கானது ஓடி வந்தது.
அதான் அதுதான் ஃபோன் பண்ணேன்.
மீண்டும் அந்த கிணத்தை எட்டி பார்த்த உடனே மீண்டும் உருவம் தெரிந்ததை பார்த்து விட்டு, ஓஹோ, நேற்று தினத்திலே நம்மளை பார்த்து பயந்து ஓடிவிட்டார்கள், இன்று நம்ம இனத்துக்குள்ளே இருக்கிறார்கள் எட்டி பார்த்த உடனேயே இந்த உருவம் தெரிஞ்ச உடனே திக்கென்று குதித்தது.
ஒன்று அழுத்துங்க, ஒன்று அழுத்துங்கும் போது ஒன்று ஒன்று அழுத்தணுமா? ஆ,
குதித்து கொண்டு, ஐயோ, நான் ஆண் குரங்காச்சே பெண்ணாக மாறிவிட்டேன் என்று அழுது கொண்டது நேரத்திலே ஆகாயத்திலே இந்திரனானும் சென்று கொண்டிருந்தார்.
பதினெட்டு தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு
அப்போ இந்த குரங்கினை பார்க்கவில்லை. அவனுடைய இந்திரமானது கலிதமாகி அந்த குரங்கினுடைய கையிலே விழுந்தது.
மறுபடியும் ஐம்பத்தஞ்சா? ஆ, ஏ ஏ எழுபத்தேழு பதினெட்டு தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு.
விழுந்த உடனே அந்த குரங்கு ஏதோ வீழ்கிறது என்று அதை எடுத்து புசித்த உடனே அன்று மூன்றே முக்கால் நாய்கைக்குள்ளேயே நான் ஜனனம் எடுத்தேன்.
சரி.
அதனால எனது பெயர் வாலி. கொஞ்ச நேரத்திலேயே சூரிய பகவானானவர் அதே வழியில வந்தார். அந்த நேரத்தில் அவர் வீரிய கலிதமாகி அந்த இந்திரமானது கீழே இறங்கினது. அதை எடுத்து அந்த குரங்கானது முயங்கி விட்டது. பெண் குரங்கு கர்ப்பமாகி அதிலே பிறந்தவன் சுக்ரீவன். இது ஒரு வரலாறு. குன்றிரு வாயிலோ நாமவிந்திரன் வச்சிர படைகளோ நடுவிருபடி போமரும்படி அதன புகழ்வேன் வாராய மனமே. யானும் என் தம்பி ஆகிய சுக்ரீவனும் இருவரும் ஒருவருக்கு ஒரு மனகுரோத்தி போர் செய்கிற போது சரசரா என்று ஒரு ஆயுதமானது என் நடு மார்பை தொலைத்திருக்கிறது. இந்த ஆயுதை நேமி தாங்களும் நீலகண்ட நெடுஞ்சூலமோ வாராயோ மனமே. பூமியில் முப்பத்தி ரெண்டு லட்சம் விசாரம் புரிந்து சீரா பதினொன்று ஆயிரம் பணம் படைத்த ஆதிசேஷமேல் சங்கு சக்கரம் கதை கோதண்டம் கோதண்டம் சொல்லக்கூடிய பஞ்சாயுதமும் வசிக்கத்தக்கதாக ஜலக ஜனார்த்தன தும்புரு நாரத கீதம் படிக்கவும் நீல மரகத மேனியும் பீதாம்பரவுடையும் பாதத்தண்டையும் ஸ்ரீ வைகுந்தமே கோவிலாக வைத்திருக்கக்கூடிய ஸ்ரீ நமோ நாராயணனுடைய ஆயுதமாக இருக்குமோ அவருக்கு நமக்கு ஏறொரு பகையும் கிடையாது.
சரி சரி பார்த்து சொல்கிறேன் மேடம். அது உனக்கு தெரியாதனால கூப்பிட்றான், உனக்கு தெரியாதனால கூப்பிட்றான்.
நேமிதாங்கலோ நீலகண்டன் நெடுஞ்சூலமும் நீலகண்டன் நெடுஞ்சூலமும் வாராயமனமே.
நானே தான் கற்றுறதுக்கு நான் உனக்கு நான் எங்கேருந்து சொல்லி தர்றது? இது இது எனக்கு
அதாவது உமாமகேஸ்வருடைய பதியான புருஷன் அது பகவானாகிய ஸ்ரீ நமோ நாராயணனுக்கு மைத்துனாகி விளங்கி வரப்பட்ட பரமேஸ்வரன் அவருக்கும் ஆயிரம் பணாமுடி படைத்த ஆதிசேஷனால் சொல்ல முடியாத அப்பேற்பட்ட ஆளிலே முதல்வராக இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரன் படைத்த முக்கந்தாரியாகிய பரமக்கடவுளுடைய ஆயுதமாக இருக்குமோ வாராயமனமே.
ஓ நான் ஃபைனல்கிட்ட ஃபைனல்கிட்ட ஃபோனை கொடுக்குறேன். ஃபைனல் ஃபைனலு அவர்கிட்ட ஃபோனை கொடுக்குறேன். ஏன் மட்டும் கூப்பிட்றேன்
சங்கரன் சதாசிவன் சர்ப்பாபரன் அரகரா காலகண்டா திருநேத்திரா மான்மய சூலா சங்கரா சர்ப்பாபரணா சந்திரசேகரா காமதகனா திரிபுராதகரா இப்படி சொல்லக்கூடிய இவ்வளோ மானுபவா இப்பேற்பட்ட ஆயுதமெல்லாம் தெரிந்திருக்கக்கூடிய அதாவது சிவ பெருமானுடைய ஆயுதமாக இருக்க வேண்டுமோ.
கேளு, அதை அவர்கிட்ட சொல்கிறா. பேசி பேசிகிட்டு இருக்கோம், பா பாடிட்டு இருக்கோம். அங்கே வர சொ அங்கே வர சொல்கிறேன்.
ஏனென்றால் அவர் அப்பேற்பட்ட ஆளு கிடையாது, சத்துரு பேரில் ஏவக்கூடியவர்கள் கிடையாது.
கடவுருக்க
அப்பேற்பட்ட புண்ணியவான். ஏன்னா அவர் பஞ்சாசரமூர்த்தி, அவர் நம்ம மேல் ஏ இருக்க மாட்டார்.
நீ யார்கிட்ட கேட்டுக்கிட்ட
நேமிதாங்கலோ நீலகண்ட நெடுஞ்சூலமோ குன்றிரு வாயிலோ நாமவிந்திரன் வச்சிர படைகளோ குன்றிரு வாயிலோ பரமேஸ்வரனுடைய தேவர்கள்லாம் ஓடி வந்து அதாவது எங்களுடைய எடுக்க தீர்க்க வேண்டும் என்று பரமேஸ்வரனிடத்திலே கைகட்டி வாய் போத்தி பரமேஸ்வரா எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று யோக நேஷனில் இருக்கக்கூடிய பரமேஸ்வரனை கண்டு வணங்கும் போது அவர் நாலு அகோரம் தற்புருஷம் இதோசயம் திருவாதரம் அகோ உகந்தே அதோமுகம் தெய்வாதனம் என்று சொல்லக்கூடிய ஆறு திருப்பொறிகளும் ஒன்றாகி பிரம்மா விஷ்ணு ருத்ரன் சதாசிவன் மகேஸ்வரன் மனோமணி என்று சொல்லக்கூடிய ஆறு உருவங்களும் ஒன்றாகி ஆறு குழந்தைகளாக சிறனமெடுத்து இரண்டாயிரத்தி ரெண்டாயிரம் வெள்ள பூதை ரெண்டாயிரம் வெள்ள பூத படைகளோடும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது தம்பிமார்களுடன் பிட சோயதக்க அதாவது வச்சிரவேல் படைத்த அதாவது முருகனோட சூலாயுதமாக இருக்குமோ.
நேஷ்னல் நேஷ்னலில் ஓடும் செல்லில் தட்டினா உன் பேர் வரும். சேனலில் வரும் அவனை கூப்பிட்டா உனக்கு கூப்பிட்றேன். ஏய் அவன் வந்திருக்கான்டா இங்க. அவன் நேற்று வரேன் வரேன்னு சொன்னான், வரவே இல்லையே, வரலையே. அவர் சத்தியவேலு சத்தியவேலும் இவரும் பாடுறாரு. உன் வார்த்தை முருகேசன். ஆ
அப்பேற்பட்ட முருகனோட சூலாயுதம் நம்ம மீது ஏவ வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆ மேடம் பன்னெண்டு எழுபத்தஞ்சு.
லேமி தாங்கலோ நீலகண்ட நெடுஞ்சூலமும் குன்றிருவாயிலோ நாம விந்திரன் வச்சிர படைகளோ ஆராய மனமே.
இல்லைடா என்ன நீ வேணாலும் ஃபோன் அடிச்சு கேளு, உன் ஃபோனே எடுக்க மாட்டேன்டா.
இதை ஆராய்ந்து பார்க்கும்போது அதாவது பூலோகத்திலேயே எவ்வளவு பெருமைகள் இருந்தும் அதாவது தேவருக்கெல்லாம் அதிபதியாகி விளங்கி வரும்படியாக தேவேந்திரனுக்கு காமதேன், கற்பக விருஷம், ஐராவாதம், உச்சிரவன் சொல்லும்படியான ரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை என்று சொல்லக்கூடிய அனைத்து பொருளையும் கொடுத்து அப்பேற்பட்ட ஆயுதத்தை வைத்து ததீச முனியானவர் அந்த வச்சிராயத்தை தேவர்களுக்கெல்லாம் கொடுத்து அந்த தேவர்கள் சிறைமிட்ட அப்பேற்பட்ட தேவேந்திரனுடைய வச்சிரா வச்சிர ஆயுதமாக இருக்குமோ அவருக்கும் நமக்கு யார் ஒரு பகையும் கிடையாது.
பதிவு பண்ணல, கரெக்டாக நம்பர் போட்டு பதிவு பண்ண பொண்ணு எந்த பிள்ளை? நீங்க பையன் புக்கு பள்ளிக்கூடத்துல அப்ப பண்ணல நீ? அது கோயிலுக்கு போற அர்ஜென்ட்ல எப்படி பதிவு பண்ணுறது? ஏன் உனக்கு அந்த நம்பர் தெரியாதா? உன் செல்லுல தானே இருக்கு.
வராய மனமே இதை உற்று பார்க்கும் காலையிலேயே முக்களையாக ஆகி ஸ்ரீ நமோ நாராயணனுடைய சக்கரமாக இருக்குமோ. ஏற்கிற காலத்திலேயே பகவானானவர் பூலோகத்திலே சலேந்திரா சூரன் பிருந்தாவதிக்கு ஆசைப்பட்டு சலேந்திரா சூரனை மடித்த சக்கராயுதமும் அவருக்கு நமக்கு யார் ஒரு பகையும் கிடையாது. அவர் சலேந்திரான் சூரன் மீது ஏவிய சக்கரமாயிட்டு அவருக்கு நமக்கு யாதொரு பகையும் கிடையாது. இது வந்து அதாவது சிவனுடைய சூலமும் கிடையாது, முருகனுடைய வேலாயுதமும் கிடையாது, ஹரியினுடைய சக்கரமும் கிடையாது. இது ஆயுதத்தில் நிலைத்து பார்க்கும்போது மும்பை சார் உலகமெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே எவருக்கு எட்டா தனி பெரும் பதத்தை தானே இம்மையே மரும நோய்கள் மருந்தென்னும் ராமாவென்னும் செம்மசே ராமன் தன்னை கண்களால் தெரிய கண்டேன். வாராய மனமே, இது அரி சக்கரமும் இல்லை, சிவனுடைய சூலமும் இல்லை, சிவசுப்பிரமணியுடைய வேலாயுதம் இல்லை. இதை உற்று பார்க்கிற போது திரிசூலம் பெற்றிருக்கவில்லை, இது ராமபாணமாக இருக்கிறது. இதை ஆராய்ந்து பார். ஓ
சக்திவேல்ண்ணா, இப்போ நீங்கள் பாஞ்சால குறவஞ்சியில் வந்து குற குறத்தே நடிச்சுன்னு சொல்கிறீங்களே, பாட்டெலாம் தெரியுங்களா?
ம்
அதை கொஞ்சம் பாடி காட்டுங்களேன் எங்களுக்காக.
அதாவது ரெண்டு விதையான பாட்டு இருக்குது.
ஆ ஆ
திருக்கோயிலூர் மாவட்டத்தில் ஒரு விதம்.
ஆ ஆ ஆ
அதாவது எப்படின்னா, அதாவது என்னை தொட்டான் துர்ச்சாதனர் என்னும் பாவி எந்தன் துளையாதை கண்டதுண்டோ ரெகுபாதையை என்னை பற்றி இழுத்ததுண்டோ என் பாதம் அதை கண்டதுண்டோ இந்த ரகுபாதையை என்னை கட்டி அழைத்ததுண்டோ எந்தன் கலுங்காலோ கண்டதுண்டோ ரெகுபாதையை சத்திதா துரோபதைக்கு தருமதையாரும் உடையளிக்க சத்திதா துரோபதைக்கு தருமதையாலும் உடையளிக்க எம்மா நான் சித்தமா கலங்கி வாடி நான் தேங்கிய இருக்கும் போது பத்தினி ரூபம் மாறி என் பக்தாவை பலரா நான் கையிலேந்தி அத்திமா நகரை நோக்கி அம்மனு வருகின்றேனே.
நீங்கள் பாடிட்டுருங்க.
என் பாலா பாதாரியாழ அடி வேண்டாம், அந்த பாவி துரிய நிடப்பட்டணம் சென்று உனக்கு அப்பாலம் பாழமும் வாங்கி நான் தாரேன் என் கண்ணே. காதாரியாழ வேண்டாம், அந்த காதக துரியரிடப்பட்டணம் சென்று உனக்கு காயம்
அதுல இருக்கிற நம்பர் அதுதான் இருக்கு. அது எனக்கு
காணியும் வாங்கி நான் தாரே என் சீலா சீதாரியாட வேண்டாம், அந்த சீருள்ள துரியரின் பட்டணம் சென்று உனக்கு சீனி கற்கண்டு வாங்கி தாரேன்.
அதுல இருந்து அப்படி அதுல செல்லுல வந்துருங்க பாரு. அதுல இருந்த நம்பர் அதுதான்.
ஆருங்க அரசாங்கத்திலே பாஞ்சாலுடைய புத்திர காமேஸ்ரீ யாகத்திலேயே பெண்ணாக பிறந்து பாஞ்சாலே என்று ரகுபதா என்று யாக ஜனி என்று மூன்று நாமதேயத்தை தெரித்து சண்டாளனாகிய பாம்புக்கு எங்கே இருக்கு விஷம்?
பன்னெண்டு எழுபத்தாறு.
பல்லில் இருக்கும். தேளுக்கு எங்கே இருக்கும் விஷம்? கொடுக்கிலே இருக்கும். மனிதனுக்கு எங்கே இருக்கும் விஷம்? நாவில் இருக்கும். அப்பேற்பட்ட நாவிலே விஷம் கொண்ட துரியோதனன் ஐவராஜாக்களை வரவழைத்து சூது பகடை நாடு ராஜ்யம் உப்பு சட்டி வரை ஒரு படைத்து ஐவராஜாக்களை வனம் ஓட்டியதும் இல்லாமல் எம்மா என்னையும் வைத்து ஆடினார்களே. அப்பேற்பட்டவர்களை என்னை பகடை வைத்து ஆடின உடனே சூதாடி தோற்றவர்கள் மனைக்கு சொந்தமே என்று என்னை வரவழைத்து காய்மாட்டி என்று சொல்லக்கூடிய சுருட்டு கோலை போற்றி பற்றி இழுத்து வந்து ராஜகுந்தா மேடையில் வஸ்திராபரணம் செய்யும் போது ஐவராஜாக்களை பார்த்து, இது உங்களுக்கு நீதிதானா? இது தர்மம் தானா? நீங்கள் தானே பகடையாடினீர்கள், என்னை யான் வைத்து ஆடினேன் என்று செய்த போது ஐவராஜாக்களும் பூமியை கவர்ந்த வண்ணமாக இருந்து விட்டார்கள். அப்போது யாரிடத்திலே முறையிடுவது என்று தெரியாமல் படிக்கு ராஜாக்களை பார்த்து நான் ஐது கொண்டிருந்த போது ராஜாக்கள் பதில் பேச முடியாமல் படிக்கு அந்த நேரத்தில் எனக்கு கோபம் பிரவேசித்து இப்பேற்பட்ட பாராசபையிலே படுபாவியாகிய துரியோதனன் விளையாட்டாக சொல்லதெல்லாம் விடயமாக நினைத்து காய்மாற்றி என்று சொல்லக்கூடிய சுருட்டுக்கோலை போட்டு பற்றி இழுத்து வந்து தம்பி ஆகிய துச்சாதனனை விட்டு சுருட்டுக்கோலை போட்டு பற்றி பற்றி இழுத்து வந்து ராஜகுந்தாமணியில் வஸ்திராபனம் செய்ய நினைத்தானே.
அங்கெல்லாம் இல்லடா, அவன் வரவே இல்லடா. வரலடா. ஆஹா. எங்க இருக்க? எங்க வருவ? நீ எங்கேயும் வீட்டுக்கு வா பத்திரமா.
அப்பேற்பட்டு விடக்கூடாது என்று அந்த சபையிலே நான் சபம் செய்தேன். அரசபையில் என ஏற்றி அஞ்சாமல் துகில் தீண்டி என் அழகும் தீண்டி
என்ன ஊருக்கு இருக்கு? நான் வீட்டில் தானே இருக்கேன்.
வீரசையில் இனம் படைத்தோர் வேந்தர் எதிர்த்தகாதென விளம்புவாரை பொருசாமரில் முடிதுடுத்து புறநாரி வெங்குருதி பொடிய வெற்றி முரசரியும் பொழுதெல்லாம் விரித்த கோயிலை இனி எடுத்து முடியேன் என்று அப்போ சபதம் செய்தேன்.
சொல்லுண்ணா, இது வரைக்கும் கள்ளக்குறிச்சியிலேருந்து, கள்ளக்குறிச்சி மாவட்டம் புத்தனூர் கிராமத்துலேருந்து வந்து புத்தந்தூர் கிராமத்திலிருந்து வந்து எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று எங்களுடைய கேள்விகளுக்கும் நேரில் விருப்பத்திற்காகவும் பாடலை பாடி அசத்திய உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
ஓ ம் ம் ஆமாம், புத்தந்தூர். ம் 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 ம்
வணக்கம்.
நன்றி, வணக்கம் அண்ணா.